ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓட்டர் ஐடி ரிலேட்டடான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இந்திய தேர்தல் ஆணையம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அறிவிப்பு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது ரிலேட்டடாக ஒரு ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. ஜிஓ நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 928. என்னைக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/5/2025 அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு 3 முக்கியமான பாயிண்ட் தான். ஸோ அந்த 3 முக்கியமான பாயிண்ட்டை நான் உங்களுக்கு தமிழே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக point 1, point 2, point 3. So இதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மரண பதிவுகளை மின்னணு முறையில் பெறுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெஜிஸ்டர் ஜென்ரல் ஆஃப் இந்தியாவோட அதாவது எலெக்ஷன் ஆஃப் கமிஷன் வந்து இணைஞ்சு ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற டேட்டாஸை ஆட்டோமேட்டிக்காகவே லிங்க் பண்ணி அதை ஓட்டர் ஐடியோட லிங்க் பண்ணி யாரெல்லாம் இறந்துட்டாங்களோ ஸோ அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் இருந்து ஆட்டோமேட்டிக்காகவே ரிமூவ் ஆகிற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதாவது மேனுவலாக ஏற்கனவே எப்படி இருந்தது ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, ஒருத்தவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஸோ மேனுவலாக பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் ஸோ டே அவங்க வந்து ஒவ்வொரு வில்லேஜஸாக விசிட் பண்ணி ஸோ ஒவ்வொரு டேட்டாஸாக கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ டேட்டா அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்காங்களா, வேறு அட்ரஸ்க்கு போயிட்டாங்களா, அவங்க இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி மேனுவலாக கலெக்ட் பண்ணி அதை வந்து மேனுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணி ஃபைனலாக ஜனவரி மந்தில் வந்து அதுக்கான லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. ஆனால் இனிமேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா register of general of India அவங்க கூட லிங்க் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய டேட்டாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அவங்க அந்த பர்சன் பர்டிகுலர் பர்சன் இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே ஓட்டர் ஐடியோட லிங்க் ஆகிருக்கு அப்படின்னா அவங்களுடைய பேர் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ரிமூவ் பண்ணுற ஆப்ஷன்ஸை தான் இந்த மரண பதிவுகள் அப்படின்னு சொல்லி அதை வந்து மின்னணு முறையில் கொண்டு வர போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், அதாவது நிலையான புகைப்படம் அடையாள அட்டைகள், standard photo ID for BLO. அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தனித்தனி பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள அந்த பீப்புள்ஸ் வந்து அது ஒவ்வொரு இதுக்கும் அசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கள ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ், அதுக்கப்புறம் ஐடி கார்ட்ஸ், அந்தமாரி ஸோ நிறைய ஒரே மாதிரியான ஸ்டாண்டர்டான ஐடி கார்டு வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸுக்கு. ஸோ இதுதான் செகண்ட் பாயிண்ட். அதாவது நம்மளை அசைன் பண்ணுறதுக்கு, ஸோ நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஸோ அவங்கள வந்து அசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்டான ஒரு ஐடி கார்டும் ஒரு கலரான யூனிஃபார்ம்ஸும் ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் தகவல் சீட்டுகள் பயனாளருக்கு ஏற்ற வகையில் மாற்றம், voter info slip user friendly. அதாவது ஒவ்வொரு எலெக்ஷன் டைம்லேயும் ஓட்டு போடும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பூத் ஸ்லிப்பு மாரி கொடுப்பாங்க. ஸோ அதில் மேனுவலாக சீரியல் நம்பர், பார்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்மளுக்கு வந்து ஒரு சில பேருக்கு புரியும், ஒரு சில பேருக்கு வந்து புரியாது. ஆனால் இனிமேட்டு வந்து அந்த மாரி இருக்காது, அதாவது மேனுவலாக இருக்காது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப்பில் இனி அழகாக, தெளிவாக, எளிதாக படிக்கக்கூடிய வடிவத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள விவரங்கள் வாக்காளர் பெயர், எண், அதாவது எபிக் நம்பர், அதுக்கப்புறம் வாக்குச்சாவடி எண், வாக்குச்சாவடி இடம் மற்றும் நேரம் அப்படின்னு சொல்லி ஸோ ஒவ்வொன்றும் எப்படி தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒருத்தவங்க பூத் ஸ்லிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு நீங்கள் எங்கே போய் ஓட்டு போடணும், எந்த இடத்துல ஓட்டு போடணும், எப்போ ஓட்டு போடணும், எந்த டைமிங், ஸோ எந்த செக்ஷன், எந்த பார்ட் நம்பர் எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து அழகாக பிரிண்டட் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்றதையும் டீட்டெயில்ஸை வந்து இந்த வாக்குச்சீட்டு மூலமாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு 3 முக்கியமான அறிவிப்பும் பார்த்திங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு மரண பதிவுகளை வந்து ரெஜிஸ்டர் ஆஃப் ஜென்ரல் இந்தியா கிட்டேருந்து, அதாவது அந்த ரெஜிஸ்டர் பண்ணுற டெத் சர்டிஃபிகேட்டை ரெஜிஸ்டர் பண்ணுற அவங்கக்கிட்ட இருந்து ஆட்டோமேட்டிக்காகவே இறந்துட்டாங்க, அதை ஓட்டர் ஐடி வச்சிருக்கவங்க அந்த பர்சன் இறந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுடைய பேர் ஓட்டர் ஐடி லிஸ்ட்லேருந்து ரிமூவ் ஆகிடும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது BLOக்கு வந்து ஸ்டாண்டர்டான ID card and photos and uniforms வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்றதையும் அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது வந்து ஓட்டர் ஸ்லிப் ஐடி, அதாவது யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அதில் நீங்கள் வாங்கும்போது எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.